சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கி கொண்டு, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மறந்தருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சியில் ஒன்பதாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இதனுடைய ராகம் ஆனந்த பைரவி. ஒன்பதாவது பாடல் திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா, விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா, விழு பொருளே உன்னன் தொழும்படியோங்கள், விழு பொருளே உன் தொழும் அடியோங்கள். மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே, மன்னகத்தே வந்து வாழ செய்தானே, வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம், வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம். கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே, கடல் அமுதே கரும்பே விரும்படியார். கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார். என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய், என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டார். அதாவது சிவபெருமான் வந்து தேவர்களால நெருங்க முடியாதவர். நன்னுதல்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம், வழிபடுதல். அதை தான் சுவாமி இங்கே சொல்றாங்க. விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களும் நணுகவும் மாட்டார். அப்படி நெருங்க முடியாத, அவருடைய அருளை பெற முடியாத விழுப்பொருளாக, உயர்ந்த பொருளாக சிவபெருமான் இருக்கிறார் திருப்பெருந்துறையில அப்படிங்கிறத சுவாமி இங்க வர்ணனை செய்கிறார். உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. சுவாமி வந்து அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற குறிப்பு இங்க அவருடைய அருளை பெற்ற அடியார்களாகிய நம்மளையெல்லாம் பெரும் கருணை கொண்டு மண்ணகத்தே வந்து நம்மளையெல்லாம் இந்த மண்ணுலகில் பிறக்கச் செய்து அவர் ஆண்டு கொண்டு நம்மளையெல்லாம் இந்த மண்ணுலகத்தில் வந்து வாழச் செய்தவன் சிவபெருமான். அவருக்கு அன்பு செய்கின்றவர்களை மண்ணுலகத்தில் வந்து பிறக்கச் செய்து வந்து வாழச் செய்தவன். வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். அந்த திருப்பெருந்துறை சிவபெருமான, அந்த திருப்பெருந்துறையில் இருக்கிற அந்த சிவபெருமானுக்கு வழி அடியோம், அதாவது வழி வழி ஆளாய் மனம் செய் குடிப்பிறந்த அப்படின்னு சொல்ற மாதிரி பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக வழி அடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே. அப்படி வழிபடுகின்ற அடியார்களுக்கு கண்ணுக்கு கண் அகத்தே நின்று கலிதரு தேனே. களி அப்படின்னா இன்பம் தருபவன், கண்ணுக்கு அழகாக காட்சி தருபவன். கலிதரு தேனா திகட்டாத அருமையான தேன் போன்றவனே. கடல் அமுதே, பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து எழுந்த அந்த அமுதம், அமுத கடேஸ்வரர், அப்படிப்பட்ட அமுதம் போன்றவனே. கரும்பே, கரும்பு போன்றவனே. விரும்பும் அடியார் என்னகத்தாய் யாரெல்லாம் சிவபெருமானை விரும்பி வழிபடுகிறார்களோ அவர்களுடைய எண்ணத்தில் இருக்கிறார் சிவபெருமான். அதான் விரும்பும் அடியார் என்னகத்தாய், மனத்தகத்தான் வாக்கினுள்ளான் அப்படின்னு சுவாமி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசுல இருக்கிறவங்க வழிபடுகின்ற அடியார்களுடைய மனதில் இருக்கிறவர், அகத்தில் உள்ளவர். அதான் என் அகத்தாய் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய். இந்த உலகில் உள்ள உயிர்களுக்கு எல்லாம், உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களுக்கும் உயிராக இருக்கின்ற சிவபெருமான் அவர்தான் உயிராக இருக்கிறார். அப்படிப்பட்ட என் பெருமானே பள்ளியிலிருந்து எங்களுக்கெல்லாம் எழுந்து அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அளவில் இந்த பாடலை சுவாமி வந்து நம்மளுக்கு அருள் செய்கிறார். அப்ப சிவபெருமானாருடைய அருள் இருந்தாத்தான் நம்ம அவரை வழிபட முடியுங்கிற ஒரு கருத்தையும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிம்பாரு. அப்படி கண்ணுக்கு இனிமையான சிவபெருமான் நமக்கெல்லாம் என்ன எண்ணத்தில் கரும்பு போன்ற இருக்கின்ற பெருமான் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய், உலக இந்த உலகத்தில் உள்ள உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உலகுக்கு உயிராக இருக்கின்ற பெருமான். அப்படி பெருமான் நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல வந்து சொல்றாரு. முன்னை நம்ம செஞ்ச தவத்தினால்தான் இந்த மானுட பிறவியை எடுத்திருக்கிறோம் என்பது ஒரு பொருளாகவும், உன் தொழும்பு அடியோம் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. நம்மெல்லாம் முன்னாடி தவம் பண்ணதுனால தான் இந்த திருமுறைகள் எல்லாம் படிக்க முடியுது, இந்த திருவாசகத்தை ஓத முடியுது. அதுக்காகத்தான் பெருமான் வந்து நம்ம முன்னாடி செஞ்ச முன்னை நீ புரி நல்வினை பயனடேன் ஞானசம்பந்த சுவாமி சொன்னது போல முன்னாடி நம்ம செஞ்ச பயண புண்ணியத்தின் பயனாகத்தான் பெருமான் இந்த மண்ணுலகத்தில் நமக்கு மானுட அந்த மானுட உடம்பு கொடுத்து மண்ணகத்தே வந்து வாழச் செய்திருக்கிறான். ஆகையினால இந்த பிறப்பு, நாம் எடுத்த இந்த பிறப்பு ஒரு நல்ல பிறப்பாக அமைய வேண்டுமானால் நாம் திருமுறைகளை தினந்தோறும் பெருமானாரிடத்தில் ஓதி அவன் அருளாலே அவன் தாளை வணங்கி நம்மளுடைய அடுத்து வ வழி வழியாக நம்மளுடைய குடும்ப சந்ததியினர்கள் எல்லாம் சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று நாமும் விண்ணப்பம் வைத்துக்கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இன்றைய தினம் தை மாதம் ஒன்றாம் நாள். அனைவருக்கும், அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் தைத்திருநாள் வாழ்த்தும் சொல்லிக்கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா, திருச்சிற்றம்பலம்.